வணக்கம். ஆர்.எஸ்.எஸ் அமைப்பினரால் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பேரணி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த பேரணி ஊர்வலம் ஒவ்வொரு ஆண்டும் இச்சங்கம் தொடங்கப்பட்ட நாள் விஜயதசமியை முன்னிட்டு நடைபெறும். ஆர்.எஸ்.எஸ் சங்கம் தொடங்கி 99 ஆண்டுகளை நிறைவுற்று 100வது ஆண்டில் ஆடியெடுத்து வைக்கிறது. இதனையொட்டியும் விஜயதசமியை முன்னிட்டும் ஆர்.எஸ்.எஸ் அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் ஆர்.எஸ்.எஸ் சங்க கூட்டமும் ஊர்வல அணிவகுப்பும் நடைபெற்றது. ஊர்வல அணிவகுப்பை ராஜா தேசிங்கு கல்வி அறக்கட்டளை தலைவர் செஞ்சி பாபு தொடங்கி வைத்தார். இந்த ஊர்வலம் தேசூர்பாட்டை, சிங்கபுரம் சாலை, காந்தி பஜார், விழுப்புரம் சாலை, சத்திர தெரு ஆகிய சாலைகளின் வழியாக ஊர்வலம் வந்தனர்.
ஆரம்பிக்கப்பட்ட இந்த ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்துடைய அமைப்பானது நூற்றாண்டை நோக்கி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிற ஊர்வலமாக நடந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் கண்ணார கண்டுகளிக்கின்றோம். மாநகருடைய தேசப்பற்றுள்ள இளைஞர்களும் பொதுமக்களும் பெரும் திரளாக வருகை தந்து இந்த சிறப்பான தேசபக்த வீரர்களுடைய அணிவகுப்பிற்கு மிகுந்த சிரத்தையோடு பாதுகாப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களையும் மனதார வணங்கி மகிழ்கின்றோம். பெருந்திரளாக வருகை தந்து பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ராஷ்டிரிய சுயம் சேவகனுடைய சில மணித்துளிகளிலே மிக சிறப்பான முறையிலே நடைபெற உள்ளதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே ஆங்காங்கே இருக்கின்ற பொதுமக்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் பெருந்திரளாக வருகை.
இதில் சுமார் 400க்கும் மேற்பட்ட சீருடை அணிந்த ஆர்.எஸ்.எஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கு ஓய்வு பெற்ற ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனர் அறவாழி தலைமை தாங்கினார். தரணி இன்டர்நேஷனல் பள்ளி தாளாளர் தண்டபாணி முன்னிலை வகித்தார்.
மிக்க ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தில் தன்னை அர்ப்பணித்திருக்கின்ற இத்தகைய தொண்டர்களுடைய அணிவகுப்பு, தியாகம் இவற்றையெல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற கூட்டமெல்லாம் யாரோ கூட்டி வந்த கூட்டம் கிடையாது. இந்த தேச நலனில் அக்கறை உள்ளவர்கள், தேச பற்று மிக்கவர்கள், இந்து மதத்தை காக்க வேண்டும்.
தலைமையேற்க 33 ஆண்டுகள் நான் ஊரக வளர்ச்சித்துறையில் பல்வேறு நலப்பணிகளை மக்களுடைய வரி பணத்திலே ஊதியம் வாங்குகின்ற ஒரு ஊழியனாக, சேவகனாக நான் வேலை செய்தவன் என்கின்ற முறையிலே மக்களுக்கு சேவை செய்த எனக்கு தகுதி இருக்கிறது என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களோடு கலந்து கொண்டேன். இந்த நிகழ்ச்சியிலே வந்திருக்கின்ற கல்யாண்ஜி உள்ளிட்ட சிறப்பு பேச்சாளருடைய பேச்சையெல்லாம் கேட்டு நானே பாலப்பாடத்தை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். எனவே என்னுடைய தலைமுறையை இத்தோடு முடித்துக் கொண்டு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.
வட தமிழக மாநில மக்கள் தொடர்பு பொறுப்பாளர் கல்யாண்ஜி சிறப்புரையாற்றினார்.
மாணிக்க வாசகர் அவர் நம்ம சொல்லுவோம், அவரை திருவாத ஊரர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த திருவாத ஊரர் வந்து ரொம்ப அற்புதமாக சிவபக்தி பாடல்கள்லாம் எழுதுவார். அப்போ ஒரு நாள் அவர் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். வெளியில் ஏறும் வந்து அந்தனர் உருவத்திலே சிவபெருமான் வருகின்றார். ஐயா வணக்கம். வந்தவர் சொல்றாரு, நான் இந்த ஊர்க்காரரு, நீங்க நல்ல பாடல்லாம் சொல்லுவீங்க, நீங்க சொன்னீங்கன்னா நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே வந்தவரை பார்க்கிறாரு திருவாத ஊரர் மாணிக்க வாசகர். அவர் பார்க்கிறாரு, பார்த்துட்டு சரி இவர் வந்து உண்மையான ஒரு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உண்மையாகவே வந்திருக்கின்றார், அதனால நம்ம சொல்லுவோம் சொல்லிட்டு நம சிவாயா வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு ஆரம்பிச்சு சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்புறம் அதை முடிக்கிறார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் எல்லோரும் பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு அதை முடிக்கிறார். அர்ச்சகர்கள்லாம் ஏதோ ஒரு ஓலைச்சுவடிகள் இங்கே இருக்கின்றதே அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் பார்த்தா எழுதியிருக்கு, திருவாத ஊரார் சொல்ல சொல்ல அழகிய சிற்றம்பலத்துடையான் எழுதியது. யாரு? சிவபெருமானா எழுதியது தெரியவில்லையே. உடனே மாணிக்கவாசகர் திருவாத ஊரார் போய் பார்க்குறாங்க. அப்ப சொல்றாரு, நேத்தி நான் தான் அந்த பாடல்லாம் சொன்னேன், அது எழுதியிருக்காரு. அப்படின்னா எழுதினது யாரு? சிவபெருமான் தான் எழுதியிருக்காரு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்ச்சி வந்துடுறது இவருக்கு. உடனே அங்கே ஒரு ஒளி தோன்றுறது, கூப்பிடுறது இவரை, நீ வந்து சந்நிதிக்கு வா அப்படின்னு. உடனே ஓட்டம் குடிக்கிறார் மாணிக்க வாசகர். திருவாத ஊரார் ஓடுறார், நேர சிதம்பரத்தில் இருக்கிற சந்நிதிக்கு ஓடுறார். அங்க ஒளி பிளம்பு ஒன்று தெரியுது. இவர் அப்படியே அதோட போய் ஐக்கியமாயிடுறார். இப்போ விஞ்ஞானத்திலும் நாம் சிறந்திருந்தோம், மெய்ஞானத்திலேயும் நாம் சிறந்திருந்தோம். கடவுள் நம்மளோட சேர்ந்து ஒன்றோட ஒன்றாக இருந்திருக்கிறார்.
இக்கூட்டத்தில் கற்கால சூழலில் இந்துத்துவம் தெளிவுரை என்ற புத்தகத்தை வெளியிட்டனர். இந்நிகழ்வில் RSS மாவட்ட தலைவர் ராஜநந்தகுமார், மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட பொறுப்பாளர் ஊடகத்துறை நாராயணமூர்த்தி, பாரதிய ஜனதா மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சங்க வீக்ர வலது பக்கமா திரும்பி ஒரு பிரணாமம் பண்ணுங்க. திரும்ப யாரும் கலையக்கூடாது. வாம பிரதா. ஸ்டேஜ்.